ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஈவினிங்கில் நடக்கிற எந்த விழாக்கள்லையும் நான் கலந்துக்கிறது கிடையாது. எக்ஸப்ட் இப்போ சமீபத்தில் நடந்த கலைஞர் நூல், அதில் கூட ஏழே முக்காலுக்கு போயிட்டேன் நான். காரணம் கலந்துக்கக்கூடாது அப்படின்றதில்ல, கலந்துக்கக்கூடிய என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பிரின்சிபலான லைஃப்பை கடைசி காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நான். ஏழரை மணிக்கு டின்னர் முடிச்சிடுறது, ஒரு ஒரு மணி நேரம் இந்த பழைய படங்களை பார்க்குறது, அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு படுக்கிறது, நாலரை மணிக்கு எந்திரிச்சு ஏதோ ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கிறது. இப்படி ஒரு வாழ்க்கையை ஒரு லைஃப் ஸ்டைலையே மாற்றிக்கிட்டேன் நான். இதில் ஒரு நாள் மிஸ் ஆனால் கூட ஒரு மூணு நாள் நாலு நாள் வந்து அது இடிக்கும். அதனால் நம்ம உடம்ப நம்ம தானே பார்த்துக்கணும். ஆனால் இந்த எழில் அவர்கள் கூப்பிட்டப்போ என்னால் மறுக்க முடியல. அது மாத்திரம் இல்லை, எப்படியாவது அதில் கலந்துக்கணும்னு நினச்சி ஒரு ஷூட்டிங்கில் இருந்தேன். அது ஆறு மணிக்கெல்லாம் முடிக்க சொல்லிட்டு வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு ஓடியாரேன். எழிலை பற்றி எல்லாரும் சொன்னாங்க. நான் அவர் கூட பழகியிருக்கேன். அந்த ஒரு அந்த படம் அவர் பண்ணின அந்த காலகட்டத்தில் அவரோட நான் பழகியிருக்கிறேன். அப்ப இருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி வெற்றி வெற்றியிலும் சரி, கொஞ்சம் தோல்விப்பட்ட காலங்களிலும் சரி, மறுபடியும் வெற்றி கொடுத்த காலங்களிலும் சரி, ஒரே மாதிரி பழகக்கூடிய ஒரு நல்ல இதயம் உள்ள ஒரு ஒரு திரைப்படம் ஒரு வெற்றி பெறுது அப்படின்னு சொன்னால் முதல்ல அந்த கரு, கண்டென்ட்னு சொல்லுவாங்க, அந்த கரு நல்லா இருக்கணும். அதை யாரு நடித்தாலும் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு திரைக்கதை அமைக்கணும். யார் நடித்தாலும் அதான் நான் சொல்றேன், அதுதான் ஒரு சிறந்த திரைப்படம்.
அப்படிப்பட்ட என் மகன் விஜயுடைய வாழ்க்கையில் எத்தனையோ படங்கள் பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் துள்ளாத மனமும் துள்ளும் ஒரு படம் அவர் வாழ்க்கையில் ஒரு மைல்ஸ்டோன். ஒரு பத்து படம் இருக்குது. இப்படி மைல்ஸ்டோன் கொடுத்தவங்க இங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க என் கண்ணுக்கு எதிராக, பேரரசு அவர்கள், எழில் அவர்கள். முதல்ல அவர்களுக்கு நன்றி. ஏன்னா எந்த ஒரு நடிகனும் மேலே வர்றதுக்கு யார் ஆதாரம்னா இயக்குனர். அதை நான் எங்கே வேணாலும் சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன். அப்படியாப்பட்ட ஒரு திரைக்கதை இந்த கதை. அடுத்து அப்பெல்லாம் வந்து நான் நல்ல ஞாபகம் இருக்கு, சௌத்ரி சார் ஒரு நாள் என்னை கூப்பிட்டு, யோ யோ தான் அவர் கூப்பிட்டு, யோ நான் ஒரு பையன் அனுப்புகிறேன் கதை கேள்வி அப்படின்னா. சாலிகிராமத்து வீடு. அவர் வந்து அந்த கதை சொன்னார். உடனே நான் வந்து அவர் போய் சேர்ந்துருப்பாரோ இல்லையோ தெரியல, சௌத்ரி சார் ஆஃபீஸ்க்கு நான் ஃபோன்லேயே சொல்லிட்டேன், எப்போ வேணும் சார் டேட்டு அப்படின்னு கேட்டேன். இந்த படத்தை நான் மிஸ் பண்ண மாட்டேன், எப்போ வேணும்னு கேட்டேன். அப்படி அந்த கதையின் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை. அவர் பண்ணியிருந்த ஸ்க்ரீன் பிளே நான் ஒரு அந்த முழு கதையை கேட்டேன். அப்போல்லாம் வந்து நான் வந்து விஜயோட மற்றவங்களாம் சொல்லுவாங்க என்னென்னமோ ஆயிரத்தெட்டு கதைகள் சொல்லுவாங்க என்னை பற்றி. நான் கதை கேட்கும்போது விஜய் அப்பாவாக கேட்கறது இல்லை, ஒரு ஒரு சாதாரண பப்ளிக் படம் பார்க்குற ஒரு பப்ளிக்காக தான் கதை அந்த கதையை கேட்டேன். அப்படி ஒரு பப்ளிக்காக ஒன்று ரெண்டு கேள்விகள் கேட்டேன். அந்த கேள்வி கூட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், சின்சியரான ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக கேட்டேன். ஜாலரா அடிக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டராக இல்லை, ஒரு சின்சியரான அசிஸ்டன்ட் டைரக்டர் என்ன அழகுன்னா, இந்த கதை ஜெயிக்கணும், நம்ம டைரக்டர் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க சின்சியரான அசிஸ்டன்ட் டைரக்டர். அப்படி ஒரு சின்சியரான அசிஸ்டன்ட் டைரக்டரா நான் எல்லாத்துட்டையும் கதை கேட்குற எல்லாத்துட்டையும் கேள்விகள் தான் கேட்டு அனுப்புவேன். அதுக்கு சால்வ் பண்ணுறது அவங்க இஷ்டம், அதை ஏற்றுக்கிறது அவங்க இஷ்டம், இல்லை இல்லை நான் இப்படி தான் பண்ணுவேன்னு சொல்றது அவங்க இஷ்டம்.
அப்படி அதையெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டு படம் பார்க்கும்போது இந்த கேள்வியெல்லாம் கேட்டமே படத்தில் இல்லையே, அப்போ அதை உள்வாங்கியிருக்காரு அர்த்தம். அப்படி பட்ட ஒரு இயக்குனர் இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சும் அவர் திரையுலகத்தில் இருந்துட்டு இருக்கார் பாருங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணமாக நான் நினைக்கிறது, பைபிள்ல ஒரு வார்த்தை இருக்கு, எவன் ஒருவன் தன் தாயை உயர்த்துகிறானோ அவனை நான் மென்மேலும் உயர்த்தி கொண்டே இருப்பேன் அப்படின்னு கடவுள் சொல்லியிருக்கார், இறைவன் சொன்னதா சொல்லியிருக்கார். அது எல்லா வேதத்திலையும் சொல்லியிருக்கு. எனக்கு தெரிஞ்சது பைபிள் வார்த்தை. நான் அதை பார்த்து தான், ஏன்னா எங்கள் அம்மா நான் இருபத்தி மூணு வருஷம் கூட வச்சு அந்த கடைசி நேரத்தில் அந்த ஆஸ்பத்திரிக்கு என் கையால் தூக்கிட்டு போனேன். அதனால தான் நான் நல்லா இருக்கிறேன், என் பிள்ளை நல்லா இருக்கிறேன், எங்கள் குடும்பம் நல்லா இருக்கு. இல்லை சார், தாயை நம்ம எங்கே நம்ம உயர்த்துறோமோ கடவுள் நம்மளை உயர்த்திட்டே போகிறது, எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா என் வாழ்க்கையை நான் பார்த்தது இந்த இளைஞர்களுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நமக்கு தெரிஞ்ச கடவுள், நமக்கு தெரிஞ்ச கடவுள், அந்த கடவுளை நம்ம எவ்வளவு போற்றினாலும் தவிர சார், அது எந்த தாயாக இருந்தாலும் சரி, எனக்கு அதனால அப்படி ஒரு திரைக்கதை தப்பா எடுத்துக்காதீங்க, நம்ம மேடையில் வந்து எதையாவது சொல்லிடுவேன். இப்போ திரைக்கதைகளை யாரும் மரியாதை கொடுக்கறது இல்லை. ஒரு ஹீரோ கிடைச்சா போதும், எப்படியாவது படம் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ இருக்க ஆடியன்ஸ் எப்படின்னா ஹீரோவுக்காக படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கதையை பற்றிலாம் அவங்களுக்கு கவலையே இல்லை, ஸ்க்ரீன் பிளே பற்றி கவலை இல்லை, அந்த ஹீரோவுக்காக படம் முடியுது. ஸோ நம்ம பெரிய டைரக்டர். தப்பா எடுத்துக்காதீங்க, மனசில் இருக்கிறத சொல்கிறேன். அதே படங்கள் இன்னும் ஒரு கண்டென்ட் ஓரியன்டோட ஒரு நல்ல திரைக்கதையோடு பண்ணால் இன்னும் பல மடங்கு அந்த படங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்ல வர்றேன், வேற ஒன்றும் இல்லை. சமீபத்தில் ஒரு படம் பார்த்துட்டு ஃபோன் பண்ணி அவரை பாராட்டுறேன் பாருங்க, First half super sir. Sir ஒரு படம் எப்படி பண்ணணும்னு உங்ககிட்ட இருந்தா சார் கற்றுக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அதெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சரியில்லை சார் அப்படின்னு சொன்னால், சார் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தவர் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லலை, செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரி இருக்கு சார். இவ்வளோ அஞ்சு நாளைக்கு முன்னாலே ஃபர்ஸ்ட் காப்பி பார்க்குறேன் சார். இப்படி இந்த மதங்கள்ல இந்த நம்பிக்கையெல்லாம் கிடையாது சார். அதுவும் ஒரு தகப்பனே வந்து தன் பிள்ளைய வந்து இது பண்ணுறதுலாம் சார் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்புறமா கூப்பிடுறேன் சார் அப்படின்னு கேட்பட்டேன். அப்புறம் கூப்பிடவே இல்லை. ஆனால் படம் ரிலீஸ் பிறகு எல்லாரும் வச்சு செஞ்சாங்க. எது சொல்றேன்னா, இந்த நம்ம சொல்ற ஃபீட்பேக் அவங்க எடுத்துக்கிட்டு அதை மாற்றி இருக்கலாம். அதுக்கு டைம் இருக்குது, அஞ்சு நாள் டைம் இருக்குது. அத்தனை விமர்சனங்களும் நான் சொன்னதை சொல்லியது இந்த படத்தில். அதுக்கு சொல்ல வந்தேன் நான். அவங்களுக்கெல்லாம் இந்த விமர்சனங்களை தாங்கிக்கிற தைரியம் இல்லை, பக்குவம் இல்லை. இதே நான் இன்னொன்று இன்னொரு பெரிய இயக்குனர் ஒரு கதை சொல்றாரு. கதை சொல்லி முடிச்ச உடனே ஒரு எந்திரிச்சு கட்டி பிடிச்சிட்டேன் நான். இங்க வந்திருக்காரா துப்பாக்கி டைரக்டர், கட்டி பிடிச்சிட்டேன் நான். ஆனால் கடைசியில் அதே மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒரு கேள்வி கேட்டேன். சார் கேட்கலாமா அப்படின்னு கேட்டேன். கேளுங்க சார் அப்படின்னு. இந்த படமே வந்து ஸ்லீப்பர் செல்ஸ் அப்படின்னு சொல்லி படம் பண்ணுறீங்க, எனக்கு தெரியும் சார் ஸ்லீப்பர் செல்ஸ்னா யாருன்னு, பப்ளிக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். கேட்டுட்டு விட்டுட்டேன் அதோட. பட் படம் பார்க்கும்போது அதுக்குன்னு ஒரு சீன் வச்சிருந்தார் செகண்ட் ஹாஃபில். அந்த ராஜீவ் காந்தியுடைய கொலை வழக்கை விசாரித்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவரை வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தார். ஓஹோ, இவ்வளோ பெரிய டைரக்டர் கூட நம்ம சொன்னதை மைண்டில் வச்சுக்கிட்டு எனக்கு பதில் சொல்லாமல் திரைப்படத்தில் பதில் சொல்லியிருக்காரு. அவருடைய பக்குவம் அது, அவருடைய பக்குவம். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கார். அதை போல வருகின்ற இளைஞர்களுக்கு இந்த இடத்துல நான் சொல்றது எனக்கு வந்து தகுதி இருக்குன்ற நம்பிக்கையில் நான் சொல்றேன். ஒரு அப்பே ஸ்தானத்தில் இல்லை ஒரு அண்ணன் ஸ்தானத்தில் வருகின்ற இளைஞர்கள் வந்து ஒரு கண்டென்ட்டோட வாங்க. அடுத்தது உங்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்காது. ஒரு பொறுப்புணர்வுன்னு சொல்றோம்ல, அந்த காலத்தில் ஒரு ரைட்டர் இருந்தார், திரைக்கதை ஒருத்தர் எழுதுவார், டைரக்டர். இப்போ எல்லாமே நம்ம பண்றோம்.
இப்போ ஒரு எழுத்தாளர், ஒரு இயக்குனர்னா ஒரு நல்ல கண்டென்ட் போய் சேரணும். அந்த காலத்துல ஒரு பத்து தலையை வெட்டுறவன வில்லன்னு சொல்லுவோம். இன்னைக்கு அதே காரியத்தை ஹீரோ பண்ண வைக்கிறீங்க. இது எப்படி எனக்கு புரியல. இதை நம்ம கொண்டாடுறோம். இது எப்படி சினிமான்னு ஏத்துக்கிறோம்? நம்ம என்ன மெசேஜ் இளைஞர்களுக்கு சொல்ற? நீ கத்தி எடுத்து பத்து பேர் வெட்டுனா, ஏன்னா இன்றைக்கு இன்றைக்கு இருக்க எந்த இளைஞர்கள் எப்படின்னா, ஹீரோ எந்த மாதிரி சட்டை போட்டுக்கிறானோ அந்த மாதிரி சட்டை வாங்கிக்கிறாங்க, எந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிறானோ அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிறாங்க, ஹீரோ ஃபாலோ பண்றாங்க. அதனால் தயவுசெய்து உங்க காலை தொட்டு கொண்டு கேட்டுக்கிறேன், நல்ல விஷயங்களை படங்களில் சொல்லுங்க. ஏதாவது நல்ல மெசேஜ் இருக்கு. ரெண்டரை மணி நேரம் படம் பண்றோம், மூணு மணி நேரம் படம் பண்றீங்க, மூணு நிமிஷம் நல்ல நல்ல விஷயத்தை சொல்லுங்க தயவு பண்ணி ப்ளீஸ். இது வந்து வேற எந்த இடத்துல சொல்லலை. ஏன்னா எழிலை பற்றி சொல்லும்போது நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்கேன், அவருக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன கேள்வி? நான் அந்த கேள்விக்கு படத்தில் பதில் சொன்னார், துள்ளாத மனம் துள்ளும். அந்த பக்குவம் தான் வெள்ளி விழா கொண்டாடுற அந்த படம். அப்ப என்ன விஜய் வந்து பெரிய சூப்பர் ஸ்டாரா? இல்லையே, அந்த கதை அவர் தூக்குச்சு. இன்னும் சொல்ல போனா அந்த படத்துக்கு பிறகுதான் கேரளாவில் விஜய்க்கு ஃபேன்ஸ் அதிகமான. நான் உண்மைகளை வந்து ஒத்துக்கிறதுல எந்த இடத்துல நான் தயங்க மாட்டேன். அப்படி ஒவ்வொரு இயக்குநர்களாக வந்து நல்ல திரைக்கதை, அந்த திரைக்கதை அந்த படத்துல யார் நடித்திருந்தாலும் அது சில்வர் ஜூப்ளி ஓடிடும். அடிச்சு சொல்றேன், இது வந்து மீடியா எப்படி எழுதுனாலும் எனக்கு கவலை இல்லை. அவங்க அதுக்குன்னு ஒரு கதை சொல்லி எழுதுறாங்க. நான் உங்களுக்கு அதுக்கு அப்படி ஒன்று எழுதுனா தானே வியூஸ் கிடைக்கும். அதாவது கதை தான் நம்மளை வரும்னு சொல்றேன். இயக்குநர்கள் தான் ஒரு ஒரு களிமண்ணை கூட ஒரு அழகான சிலையா மாற்றக்கூடிய சக்தி இயக்குநர்களுக்கு தான் அப்படின்றது மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன். அந்த இயக்குநர்களையும் நான் திரும்ப கேட்டுக்கிறேன், அதுக்காகத்தான் கேட்டுக்கிறேன். உங்க கையில இருக்குது, உங்க கையில ஒவ்வொரு ஹீரோவும் கிடைக்கும் போது உருவாக்குற கடமை உங்ககிட்ட இருக்குது. அதே நேரத்தில் சமுதாயத்தின் மீது ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது. அந்த பொறுப்புணர்ச்சி ஒரு ஹீரோ என்னென்ன பண்ணலாம் படத்துல. எம்ஜிஆருடைய தனி வாழ்க்கை யாருக்கும் தெரியாது. ஆனால் சினிமாவில் ஏதாவது ஒரு காட்சி அவர் தண்ணி அடிச்சு பார்த்துருக்கீங்களா? நான் சொல்றது ட்ரிங்க்ஸ், தண்ணினா வேற ஒன்று. மது அருந்தி பார்த்துருக்கீங்களா ஒரு படத்துலையா?
ஏன் ஏன் அதை பண்ணல அவரு? அவரை அவரை ஃபாலோ பண்றதுக்கு கோடான கோடி தமிழர்கள் இருந்தாங்க, இளைஞர்கள் இருந்தாங்க. ஆகவே இதையெல்லாம் நீங்கள் எழுத்தாளர்கள், நீங்க தான் ஸ்கிரீன் பிளே பண்றீங்க, நீங்க தான் டைரக்ட் பண்றீங்க. தயவு செய்து இளைஞர்களை உருவாக்குகின்ற ஒரு சம சமூகத்தின் மீது அக்கறை உள்ள, மக்களின் மீது அன்பு அன்பு கொள்ளக்கூடிய ஒரு இளைஞர்களை உருவாக்கணும்னா நீங்க இந்த ஹீரோக்களை அப்படி உருவாக்கணும். நான் எங்கேயோ போயிட்டேன், சாரி. எழில் அவர்கள் இந்த படமும் ஒரு துள்ளாத மொழியான இடையில் நிறையா அவர் ஹியூமருக்கு வந்தார். ஹியூமர் தான் அப்படின்றது எனக்கு வந்து அது ஹியூமராக இருக்கட்டும், சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், அது ஆக்ஷனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒழுங்கான ஸ்க்ரீன் பிளே பண்ணாலும் அந்த படம் ஜெயிக்கும். காமெடி தான் ஜெயிக்கும், சென்டிமெண்ட் தான் ஜெயிக்கும், அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ அந்த ரெண்டரை மணி நேரம் ஆடியன்ஸ் அங்கேயும் இங்கேயும் திரும்ப திரும்ப விடாமல் நீ ஸ்க்ரீன் பிளே இருந்ததுன்னா, இன்னைக்கு எத்தனை படங்கள் சின்ன படங்கள் சமீபத்தில் அப்படி அதில் எல்லாம் பெரிய ஸ்டார் இருந்தாங்க. ம் அதனால திரைக்கதை தான். இன்னைக்கு எதை நம்பி ஒரு படம் எடுக்கிறாரு? ஒரு பெரிய ஸ்டாரில் இருந்தாலும் ஒரு நல்ல நடிகரை வச்சு படம் எடுக்கிறார் விமல் அவர்கள். விம சொல்ல மாட்டேன், விமல் அவர்கள் வந்து ஆரம்ப கால படங்கள்லாம் நல்ல படங்கள் பண்ணிட்டு இருந்தார். இடையில அது சினிமா அப்படிதான் மேலே மேலே கீழே. சமயத்தில் ஓடிடியில் ஒரு படம் பார்த்தேன், விலங்கு வெப்சீரிஸ் பார்த்தேன். என்னடா இவ்வளோ பெரிய நடிகரை சினிமா விட்டு வச்சிருக்கேன், எப்படா எப்படா அந்த நடிகரை விட்டாங்க இவங்க? இவ்வளவு இயற்கையா, இவ்வளவு சாதாரணமா ஒரு கதை எழுதிட்டு போறாரு, இவ்வளவு பெரிய நடிகரை நானே ஏன்டா விட்டு வச்சேன் இத்தனை வருஷமா அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். அப்படி ஒரு நல்ல நடிகரை வச்சு படம் பண்ணியிருக்கிறீங்க. நிச்சயமா அந்த படம் உங்களுக்கும் சரி, அதில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் சரி ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன், I'm sorry.